Welcome to A C S academy. இந்த வீடியோவில் சாகித்திய அகாதெமி விருது பெற்ற புதினங்கள் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பாருங்கள், அலை ஓசை. அலை ஓசை புதினத்துக்காக கல்கி அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் வருடம் சாகித்திய அகாதெமி விருது கிடைச்சிருக்கு. அலை ஓசை புதினத்தை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கி அவர்கள். கல்கி அவர்களுக்கு இந்த அலை ஓசை புதினத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் வருடம் சாகித்திய அகாதெமி விருது கிடைச்சிருக்கு. அடுத்தது பார்க்கலாமா? பாருங்க, அகல் விளக்கு. அகல் விளக்கு புதினத்துக்காக மூ வரதராசன் அவர்களுக்கு மூ அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் வருடம் சாகித்திய அகாதெமி விருது கிடைச்சிருக்கு. இது ஏற்கனவே நமக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்ட கொஷின், நல்லா பார்த்துக்கோங்க. அகல் விளக்கு புதினத்துக்காக சாகித்திய அகாதெமி விருது பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு வரதராசன் அவர்கள். எந்த வருடம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் வருடம். அடுத்தது பார்க்கலாம், வேங்கையின் மைந்தன். இந்த புதினத்தோடைய ஆசிரியர் யார் அப்படின்னா அகிலன் அவர்கள். அகிலன் அவர்களுக்கு வேங்கையின் மைந்தன் அப்படின்ற புதினத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் வருடம் சாகித்திய அகாதெமி விருது கிடைச்சிருக்கு. வேங்கையின் மைந்தன் அகிலன் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் வருடம் சாகித்திய அகாதெமி விருது கிடைச்சிருக்கு. அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, சமுதாய வீதி. சமுதாய வீதி அப்படின்றது நா பார்த்தசாரதி அவர்களுடைய புதினம். இந்த புதினத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் வருடம் நா பார்த்தசாரதி அவர்களுக்கு சாகித்திய அகாதெமி விருது கிடைச்சிருக்கு. அடுத்தது பார்க்கலாமா? இது வந்து நமக்கு நல்லா தெரிஞ்ச புதினம் தான். சில நேரங்களில் சில மனிதர்கள். சில நேரங்களில் சில மனிதர்கள் இந்த புதினத்துடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன் அவர்கள். ஜெயகாந்தன் அவர்களுக்கு சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்ற புதினத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு சாகித்திய அகாதெமி விருது கிடைச்சிருக்கு. ஸோ இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. இதில் வந்து ஐந்து வந்து பார்த்துருக்கோம், ஐந்து நூல்கள் பார்த்துருக்கோம். முதல்ல அலையோசை. அலையோசையுடைய ஆசிரியர் வந்து கல்கி அவர்கள். அகல் விளக்கு மூவார்கள் மு வரதராசன் அவர்கள். அடுத்து வேங்கையின் மைந்தன் அதோடைய ஆசிரியர் வந்து அகிலன் அவர்கள். சமுதாய வீதியுடைய ஆசிரியர் வந்து நா பார்த்தசாரதி. சில நேரங்களில் சில மனிதர்கள் அதோடைய ஆசிரியர் வந்து ஜெயகாந்தன் அவர்கள். ரிமைனிங் இருக்கிறதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.